முருகா அப்படின்னு சொன்னாவே அனைத்து துன்பங்களுமே விலகிவிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட முருகப்பெருமானுக்கு உகந்த நாட்கள் தாங்க சஷ்டி விரதம். ஒவ்வொரு மாதமுமே வரக்கூடிய வளர்ப்பிறை மற்றும் தேய்பிறை சஷ்டிகளானது ரொம்ப ரொம்ப முக்கியமான விரத நாள் அப்படின்னு சொல்லப்படுது. தமிழ் கடவுள்லேயே அழகான ஆண் கடவுள் அப்படின்னு சொன்னாலே முருகன் தாங்க எல்லோருமே நினைவில் வருவார். முருகனுக்கு மாத சஷ்டி விரதமானது கடைபிடிக்கும் முறையானது விசேஷமான ஒன்றாகவும் சொல்லப்படுது. திருமண தடை உள்ள ஆண்களோ அல்லது பெண்களோ இந்த சஷ்டி விரதத்தை நீங்கள் விரதம் இருந்து வழிபட்டு வந்தாலே பலன்களை கண்கூட பார்க்க முடியுங்க. குறிப்பாகவே முருகன் போன்ற அழகான கணவன் கிடைக்க வேணும் அப்படின்னு நினைக்கும் பெண்கள் கட்டாயமாக இந்த விரதத்தை நீங்கள் பின்பற்றலாங்க. மேலுமே நல்ல வரன் அமைய, திருமணம் விரைவில் கைகூட, குழந்தை பாக்கியம் கிடைக்க, அது மட்டும் இல்லாமல் எப்போதுமே மகிழ்ச்சியான வாழ்க்கை அமைய, அது மட்டும் இல்லாமல் மன நிம்மதி உங்களுக்கு கிடைக்க வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த நாளை மிஸ் பண்ணிடாதீங்க. செப்டம்பர் 2025 13ஆம் தேதி அன்று சஷ்டி விரதமானது கடைபிடிக்கப்படுதுங்க. இந்த நாள் பார்த்தீங்களா தேய்பிறை சஷ்டி. இது முருகப்பெருமானை வழிபடுவதற்கு ரொம்ப ரொம்ப உகந்த ஒரு நாளாக சொல்லப்படுது. முருகப்பெருமானோட அருளை பெறுவதற்காக பக்தர்கள் கடைபிடிக்கப்படும் ஒரு முக்கியமான ஆன்மீக விரதம் தாங்க இந்த சஷ்டி விரதம். ஒவ்வொரு மாதமுமே பௌர்ணமி திதியிலிருந்து 6ஆம் நாளாக வருவது தான் தேய்பிறை சஷ்டி. இந்த நாளில் விரதம் இருந்து வழிபடுவதன் மூலம் தீராத துன்பங்கள் அனைத்துமே நீங்கி எப்போதுமே மகிழ்ச்சியாக நீங்கள் இருக்க இது ரொம்ப உதவியாக இருக்கும். மேலுமே இந்த விரதத்தை நம்ம எப்படி மேற்கொள்ளலாம் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த பதிவின் மூலமாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னாலும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானுமே ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் சரவண பவ அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ் கடவுளான முருகப்பெருமான் என்று அனைவராலுமே போற்றப்படுபவர் முருகப்பெருமான். அவர் குறிஞ்சி நில கடவுள் என்றும் செந்நிற மேனியன், சேவர் கொடியன், சூரியனுக்கே ஒப்பானவன் அப்படின்னுமே கூட பேசப்படுகிறாங்க. செவ்வாய் தோஷம் இருக்கிறவங்க அதிகாலையில் குளித்து முடித்து தூய்மையோட ஸ்ரீ சுப்பிரமணிய அஷ்டகம் ஓத வேண்டுங்க. இதனால் தோஷமானது விலகி பல நன்மைகள் உங்களோட வாழ்க்கையில் ஏற்பட்டு கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே முருகப்பெருமானின் வலப்புறம் உள்ள 6 கரங்களில் அபயகரம், கோழிக்கொடி, வஜ்ரம், அங்குசம், அம்பு, வேல் என்ற ஆயுதங்களுமே, இடப்புறம் உள்ள 6 கரங்களில் வரமளிக்கும் கை, தாமரை, மணி, மழு, தண்டாயுதம், வில் போன்றவை எல்லாமே இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. தீப்பொறிகளாக உருவான முருகப்பெருமான் முதல்ல கங்கையால் தாங்கப்பட்டார். இதனால் காங்கேயன் என்றும் கூட பெயர் வந்ததாக சொல்லப்படுது. சரவண பொய்கையில் உரு பெற்றாரு, எனவேதான் சரவண பவன் ஆனாரு. கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டதனால கார்த்திகேயன் என்றும், பார்வதி தேவியால் 6 உருவமும் ஓரே உருவமாக ஆக்கப்பட்டதனால கந்தன் என்றுமே சிறப்பாக இவர் பேரை சொல்லிக்கொண்டே போகலாங்க. முருகப்பெருமான சஷ்டி விரத நாட்களில் முழு மனதோர நினைத்து வேண்டிக் கொள்றவங்களுக்கு எல்லா வரங்களுமே கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது.
முருகப்பெருமானோட முழு அருளை பெற்றுத்தரும் மிக முக்கியமான விரத நாள் தாங்க சஷ்டி விரதம். திதிகள்லேயே 6வது திதியாக வருவது தான் சஷ்டி திதியில விரதம் இருந்து வழிபட்டாலே தீராத துன்பங்கள் அனைத்துமே தீர்ந்துவிடும் என்பது நம்பிக்கைங்க. ஐப்பசி மாத சஷ்டியிலேயே முருகப்பெருமான் சூரபத்மனை வதம் செஞ்சு தேவர்களை காத்ததாக புராணங்கள் சொல்லப்படுது. அதனால மாதந்தோறுமே வரும் சஷ்டிகள்ல முருகனுக்கு விரதம் இருந்தாலே நம்மளுடைய துன்பங்களாகிய பகைவர்களை அழித்து நம்மையும் முருகன் காப்பார் அப்படிங்கிறது ஐதீகமாகவும் சொல்லப்படுதுங்க. மேலுமே சஷ்டி விரதம் இருப்பதற்கு சில விதிமுறைகளுமே இருக்குங்க. மிகவும் சக்தி வாய்ந்த இந்த சஷ்டி திதியில உரிய முறையில விரதம் இருந்து முருகனை முழு மனதோடு வழிபட்டாலே நினைத்தது எல்லாமே நடக்கும், வேண்டியது எல்லாமே கிடைக்கும் என்பது நம்பிக்கையாகவும் இருந்து வருதுங்க. சஷ்டி வழிபாட்டோட சிறப்புகள் ரொம்ப ரொம்ப முக்கியமானதாகவும் சொல்லப்படுது. மேலுமே அதனோட பலன்கள், விரதம் இருக்கும் முறையை பற்றி நம்ம விரிவாக தெரிந்து கொள்ளலாங்க. சஷ்டி விரதம் அப்படிங்கிறது முருகப்பெருமானுக்கு அர்ப்பணிக்கப்படும் ஒரு அருமையான விரதங்க. தமிழ் கடவுளான முருகப்பெருமானுக்குரிய திதி சஷ்டி. மாதத்துல 2 சஷ்டி திதிகள் வரும். வளர்பிறை மற்றும் தேய்பிறை என இரண்டிலுமே வரும் சஷ்டி திதிகளிலும் விரதம் இருப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. முருகப்பெருமானோட அருளை முழுமையாக பெறும் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க சஷ்டி விரதம் இருப்பாங்க. சஷ்டியில இருந்தாலே அகப்பையில வரும் அப்படிங்கிறது பழமொழிங்க. இதனால குழந்தை இல்லாதவங்க மட்டுமே இந்த சஷ்டி விரதம் இருக்க வேணும் அப்படிங்கிற கருத்துமே நிலவுவதாக சொல்லப்படுது. அடுத்ததாக சஷ்டி விரதம் யாரெல்லாம் இருக்கிறான்? குழந்தை வரம் வேண்டுறவங்க, அது மட்டும் இல்லாமல் ஐப்பசி மாதத்தில் வரும் மகா கந்த சஷ்டியின் போது தான் விரதம் இருப்பாங்க. ஆனால் மகா கந்த சஷ்டி மட்டும் இல்லாமல் மாதந்தோறுமே வரும் சஷ்டிகளிலும் விரதம் இருந்தாலே முருகப்பெருமானோட அருளால் நிச்சயம் குழந்தை பேறு கிடைக்கும். நீண்ட நாளாகவே குழந்தை இல்லை, தொழிலில் வளர்ச்சி இல்லை, வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றம் இல்லை அப்படிங்கிறது எல்லாமே தீராத வறுமை தீரவில்லை, தீராத நோயால் பாதிக்கப்பட்டு இருக்கிறவங்க, வாழ்க்கையில் யாராவது ஒரு நபரால் தடைகள் ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது, பிரச்சனைகளானது வந்து கொண்டே இருக்குது அப்படிங்கிறவங்க, கஷ்டம் இல்லாத வாழ்க்கை வேணும் அப்படிங்கிறவங்க எல்லாருமே இந்த சஷ்டி திதியில் விரதம் இருந்தாலே அவங்களுடைய வேண்டுதல்கள் அனைத்துமே நிறைவேறும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே எத்தனை சஷ்டியில் நம்ம விரதம் இருக்க வேணும் அப்படின்னு பார்த்தோமா, வாழ்க்கையில் வளர்ச்சி வேணும் அப்படின்னு நல்ல விஷயங்களுக்காக சஷ்டி விரதம் இருக்கிறோம் அப்படிங்கிறவங்க வளர்பிறை சஷ்டி திதியில் விரதம் இருக்க துவங்கலாம். ஆனால் கஷ்டங்கள் பிரச்சனைகள் தீர்ந்து போக வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தேய்பிறை சஷ்டியில் நீங்கள் விரதத்தை துவங்கலாங்க. இப்போது செப்டம்பர் 13ஆம் தேதி வரக்கூடியது தேய்பிறை சஷ்டி. ஆனால் எந்த சஷ்டியில் விரதம் இருக்க துவங்கினாலுமே அது முருகன் அருள் முழுமையாக உங்களுக்கு கிடைக்கும். எந்த கோரிக்கையை முன்வைத்து சஷ்டி விரதம் இருந்தாலும் சரிங்க, அந்த கோரிக்கை நிறைவேறும் வரைக்குமே அல்லது குழந்தை பேறு கிடைக்கும் வரைக்குமே தொடர்ந்து நீங்கள் விரதம் இருந்தாலே உங்களுக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கும்.
அடுத்ததாக விரதம் எப்படி இருப்பது? விரதம் இருக்கிறவங்க உபவாசமாக இருப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு. மேலுமே முடியாதவங்க காலை உணவு மட்டுமோ அல்லது பகல் உணவை மட்டுமோ தவிர்த்து விரதம் இருக்கலாம். அல்லது ஒருவேளை பழம், பால் இந்த மாதிரியான பொருட்களை நீங்கள் சாப்பிடலாம். பகல் பொழுதுல உப்பு இல்லாமலும் உணவு சாப்பிட்டு விரதம் இருக்கலாம். சஷ்டி திதி வரும் நாட்களில் காலையில் எழுந்து தலைக்கு குளித்து விட்டு முருகனுக்கு வெள்ளை நிற பூக்கள் சுட்டி முருகனுக்குரிய பாடல்களை பாடி நீங்கள் விரதம் இருக்க ஆரம்பிக்கலாம். காலையில் பார்த்தீங்களா பால், பழம், வெற்றிலை பாக்கு மட்டும் நீங்கள் படைத்து வழிபடணும். அடுத்ததாக பார்த்தீங்களா காய்ச்சிய பாலில் சர்க்கரை அல்லது தேன் கலந்து நீங்கள் படைக்க வேணும் கடவுளுக்காக. முடிந்த அருகில் இருக்கிற கோவிலுக்கு சென்று நீங்கள் வழிபட்டு கூட வரலாம். முடியாதவங்க வீட்டு பூஜை அறையிலே கூட நீங்கள் வைத்து வழிபடலாம். சஷ்டியில் வழிபாட்டு முறை ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. காலையில் சுவாமிக்கு படைத்த பாலை நாம குடிக்கலாம் அல்லது மற்றவங்களுக்கு நீங்கள் பிரசாதமாக கூட அதை கொடுக்கலாம். மாலையில் மீண்டும் வீட்டில் பால், பழம் படைத்து ஒரு மனைப்பலகையில் சட்கோண கோலமிட்டு அதில் 6 அகல் நெய், 6 விளக்கில் நெய் விளக்கேற்றி வழிபட வேணுங்க. 6 விளக்குகளில் ஒரு விளக்காவது நெய் விளக்காக ஏற்றுவது தான் ரொம்ப ரொம்ப சிறப்பு. சுவாமிக்கு படைத்த பாலை பார்த்தீங்களா நீங்கள் குடித்துட்டு அந்த விரதத்தை நீங்கள் நிறைவு செஞ்சு கொள்ளலாம். என்ன வேண்டுதலுக்காக சஷ்டி விரதம் இருந்தாலும் சரிங்க, அது கந்த சஷ்டி kavasam படிப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லப்படுது. குழந்தை வரத்திற்காக விரதம் இருக்கிறவங்க அதற்குரிய திருப்புகழை படித்து வழிபடுறது இன்னும் சிறப்பாகவும் சொல்லப்படுது. மேலுமே இப்படி செய்வதனால அவங்களோட வாழ்க்கையில் இருக்கும் கஷ்டங்களானது மறைய ஆரம்பிக்கும். மேலுமே குழந்தை பாக்கியம் என்றவங்களுக்கு கட்டாயம் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. 13.9.2025 அன்று வரும் சஷ்டி பார்த்தீங்களா தேய்பிறை சஷ்டி. இந்த நாள் பார்த்தீங்களா தேய்பிறை சஷ்டி திதியாகுங்க. இந்த நாளில் உங்களுக்கு தீராத பிரச்சனை இருக்குது, தீராத வியாதிகள் இருக்குது அப்படிங்கிறவங்க இந்த வழிபாட்டு நாளில் நீங்கள் சஷ்டி விரதத்தை நீங்கள் மேற்கொண்டு வழிபட்டு வந்தாலே உங்களுக்கு இருக்கும் கஷ்டங்களானது குறைய ஆரம்பிக்கும். மேலுமே தேய்பிறை சஷ்டியில் விரதம் இருந்தாலே கஷ்டங்கள் தீரும், திருமண தடைகளானது நீங்கும், நேர்முக மற்றும் மறைமுக எதிரிகளானது விலகுவாங்க. மேலுமே உடல் மற்றும் மன ஆரோக்கியம் மேம்படும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. முடிந்தவங்க இந்த வளர்ப்பிறை தேய்பிறை சஷ்டியிலுமே நீங்கள் விரதம் இருந்து வழிபட்டு வந்தாலே உங்களோட வாழ்க்கையில் பல்வேறான மாற்றங்களும் ஏற்றங்களும் நடக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. சஷ்டி விரதம் அப்படிங்கிறது ஸ்கந்த பகவானுக்கு அர்ப்பணிக்கப்பட்டது ஒரு விரதங்க. ஒவ்வொரு மாதமுமே சஷ்டி விரதம் பிரகாசமான 15 நாட்கள் சுக்லபட்சம் சஷ்டி திதியில் கொண்டாடப்படுது. இந்த விரதம் பார்த்திங்களா ஒவ்வொரு மாதமுமே கொண்டாடப்படுங்க. ஐப்பசி மாதத்தில் இது மிகவும் சிறப்பானதாக சொல்லப்படுது. சஷ்டி விரதம் அன்னைக்கு பக்தர்கள் ஸ்கந்த புராணம் படிப்பாங்க. முருகப்பெருமானோட கீர்த்தனைகளை எல்லாமே சிறப்பாக பாடுவாங்க. குறிப்பாகவே சஷ்டி விரதம் கந்த சஷ்டி kavasam, சிறப்பு அபிஷேகம், அர்ச்சனை, பூஜை, தீபாரதனையானது சிறப்பாக நடைபெறுங்க. சில கோவில்களில் பார்த்தீங்களா ஸ்கந்தனுக்கு அலங்காரம் செஞ்சு கந்த புராணம் இந்த மாதிரியான பாடல்கள் எல்லாமே பாடி மனதார நினைத்து கோவில்கள்லையுமே கூட சிறப்பான பூஜைகளுமே நடத்தப்படுவாங்க. முடிந்தவங்க கோவிலுக்கு சென்று நீங்கள் வழிபடலாம். முடியாதவங்க விரதம் இருக்க நினைத்தங்க அப்படின்னா வீட்டு பூஜை அறையில் முருகப்பெருமான் படத்துக்கு நீங்கள் இந்த மாதிரி தீப தூப ஆராதனை இது எல்லாமே வைத்து நைவேத்தியம் எல்லாமே வைத்து படைத்து நீங்கள் மனதார நினைத்து என்ன வேண்டுதல் வைக்கிறீங்களோ அதை மனதார நினைத்து நீங்கள் வேண்டிக் கொண்டு சஷ்டி விரதத்தை நீங்கள் துவங்க ஆரம்பிங்க. உங்களுக்கு வெற்றியாகவே அமையுங்க. என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம சஷ்டி திதியில் நம்ம எப்படி விரதம் இருப்பது, இந்த விரதம் இருக்கிறதுனால எப்படிப்பட்ட பிரச்சனைகள்லாம் தீரும் அப்படிங்கிறத பற்றி தான் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு நிச்சயமாக பயனுள்ள ஒரு தகவல்களை கொடுத்துருக்கோம் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னாலும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையுமே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடையும். All viewers, thank you.